மலையாளத்தில் ஒரு லோக்கல் சேனலில் சினிமா பயணத்தை துவங்கிய nayantara தற்போது கோலிவுட்டில் லேடி சூப்பர் ஸ்டார் என அழைக்கும் அளவிற்கு உயர்ந்துவிட்டார். இவர் நடிப்பில் ஜவான் திரைப்படம் வெளியாகி ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் வசூல் பெற்றது. இந்த வருடம் அதிகம் சம்பளம் வாங்கும் நடிகைகளில் ஒருவராக nayantara பார்க்கப்படுகிறார். இவர் ஒரு படத்திற்கு பதினோரு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குகிறார். இந்நிலையில் சினிமாவை பொறுத்தவரையில் இப்போது கார்ப்பரேட் நிறுவனங்களில் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. அதனாலேயே பழைய தயாரிப்பு நிறுவனங்கள் கூட இப்போது இருக்கும் இடம் தெரியாத சூழலுக்கும் தள்ளப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் தற்போது கார்ப்பரேட் நிறுவனங்கள் டாப் நட்சத்திரங்களுக்கு ஒரு ஆப்பு வைத்திருக்கின்றனர். அதாவது இப்போது உச்சாணி கொம்பில் இருக்கும் ஹீரோக்களின் படங்கள் பாக்ஸ் ஆபீஸை துவம்சம் செய்து வருகிறது. அதனாலே இவர்கள் பாக்ஸ் ஆபீஸ் கடவுள்கள் போல் பார்க்கப்படுகின்றனர். டாப் ஹீரோ ஒருவரின் பட வசூல் ஐநூறு கோடியை தாண்டி விடுகிறது. ஒரு விதத்தில் இது அவர்களுக்கு கௌரவமாகவும் இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இந்த பாக்ஸ் ஆபீஸ் வசூலை வைத்து அவர்கள் தங்களுடைய சம்பளத்தையும் நூறு கோடி இருநூறு கோடி என உயர்த்தி விடுகின்றனர். இதற்கு முக்கிய காரணம் கார்ப்பரேட் நிறுவனங்கள். சேட்டலைட் மற்றும் ஓடிடி நிறுவனங்கள் கொட்டி கொடுக்கும் காசை தான் தயாரிப்பாளர்கள் டாப் ஹீரோக்களுக்கு சம்பளமாக கொடுக்கிறார். அதன்படி nayantara கூட இப்போது பத்து கோடியை தாண்டி சம்பளம் பெற்று வருகிறார். இத்தனைக்கும் அவர் எந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள மாட்டார். சோலோ ஹீரோயினாக நடிப்பதை தான் அதிகமாக விரும்புவார். இப்படி பல கண்டிஷன்கள் போட்டாலும் அவருக்கான மார்க்கெட் குறையவில்லை. ஆனால் அந்த நம்பர் ஒன் இடத்திற்கு இப்போது செக் வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது டாப் சேட்டலைட் மற்றும் ஓடிடி நிறுவனங்கள் இனிமேல் அதிக விலை கொடுத்து எந்த படத்தையும் வாங்குவதில்லை என முடிவெடுத்திருக்கிறார்களாம். இதனால் டாப் பிரபலங்களின் சம்பளம் அதிரடியாக குறைக்கப்படுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. இப்படி ஒரு அதிரடி கோலிவுட் திரையுலகில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் எனவும் நம்பப்படுகிறது.